நேரு பிரதமராக இருந்த காலத்தில் நேரு அவர்களுக்கு ஒரு பெரிய சிக்கல் ஏற்பட்டது. அதாவது அப்பொழுது இராணுவ தளபதியாக இருந்த திம்மையா அவர்களுக்கும் பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்த மேனன் அவர்களுக்கும் ஒத்துப்போகவில்லை. இருவருக்கும் மிகப்பெரிய ஒரு பனிப்போர் நீடித்தது. எப்பொழுதும் நேரு அவர்களின் நம்பிக்கைக்கு உரியவராக இருந்தவர்தான் திம்மையா. ஆகையால் இந்த விஷயத்தில் திம்மையாவிடம் நேருவால் எதுவும் சொல்ல முடியவில்லை. அதே நேரத்தில் அரசியல் ரீதியாக மேனன் அவர்களிடமும் நேரு அவர்களுக்கு எதுவும் சொல்ல முடியவில்லை. இது நேரு அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மன போராட்டத்தை கொடுத்தது. இந்த பிரச்சனையை எப்படி சுமூகமாக கையாள்வது என்று நேரு அவர்களுக்கு புலப்படவில்லை. அந்த காலகட்டத்தில் ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் நேரு அவர்களை சந்திக்கின்றார்கள். நேரு ஒருவித மன உளைச்சலில் இருப்பதை தெரிந்து கொண்ட ஐயா காமராஜர் அவர்கள் நேருவிடம் கேட்டார்கள், என்னென்ன ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க, என்ன என்ன பிரச்சனையா, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்ல வேண்டியது தானே, என்னால் முடிஞ்சதை சொல்லுவேன்ல என்று ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் கேட்டதும் சற்றும் தாமதிக்காமல் நேரு அவர்கள் யோசனையோடு ஒரு விஷயத்தை சொல்லுகின்றார்கள். ஒன்றுமில்லை காமராசு, நம்ம இராணுவ அமைச்சராக இருக்கிற மேனன் அவருக்கும் தளபதியாக இருக்கிற திம்மையாவுக்கும் பெரிய பனிப்போர் நீடிச்சுக்கிட்டு இருக்கு. என்னால் ரெண்டு பேருக்கிட்டையுமே எதையுமே சொல்ல முடியலை. இந்த பிரச்சனை வந்து தீரும் தீரும்னு நானும் காத்திருந்து காத்திருந்து பார்க்குறேன், இது தீர்ற மாதிரி இல்லை. இதுதான் எனக்கு ஒரு விதமான மனக்கவலையை கொடுக்குது. ஏன்னா இரண்டு பேருமே எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க, இரண்டு பேரும் இந்த தேசத்தினுடைய பாதுகாப்புக்காக தங்களை முழுமையாக அர்ப்பணித்து கொண்டவர்கள். அதுதான் எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது என்று சொன்னதும் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள், இதுதானா பிரச்சனை, ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒன்று பண்ணுங்க, நம்ம இராணுவ தளபதி திம்மையாவை என்ன பண்ணுங்க, வெளியூர் சுற்றுப்பயணத்துக்கு அனுப்பிச்சிருங்க. அனுப்பிச்சிட்டு அவர் வர்றதுக்குள்ளார இப்போ ஒரே தளபதியாக இருக்கக்கூடிய இந்த இராணுவத்தை மூன்றையும் பிரிச்சிருங்க. அதாவது தரைப்படை, விமானப்படை, கப்பல் படை, இந்த மூணுக்கும் தனித்தனி தளபதினு பிரிச்சிருங்க. அதுக்கப்புறம் பிரச்சனை சுமூகமாக முடிஞ்சிரும் என்று சொன்னதும் நேரு அவர்கள் திம்மையா அவர்களிடம், நீங்கள் வெளிநாட்டு சுற்றுப்பயணம் போய்விட்டு வாருங்கள், பாதுகாப்பை பலப்படுத்துவது எப்படி என்று மேல்நாட்டில் போய் இன்னும் தெரிந்து கொண்டு வாருங்கள், சில உளவு தகவல்களையும் திரட்டி வாருங்கள் என்று அனுப்பிவிட்டு இங்கே அவசரமாக ஒரு ஆலோசனை கூட்டத்தை, பாதுகாப்பு அமைச்சகத்தின் கூட்டத்தை கூட்டி இராணுவத்திற்கு ஒரு தளபதியாக இருந்ததை மூன்று தளபதியாக நியமித்தார்கள். மேனன் அவர்களுக்கு இருந்த பிரச்சனையும் திம்மையா அவர்களுக்கு இருந்த பிரச்சனையும் பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்கள் மூலம் சுமூகமாக முடிந்தது. நேரு அவர்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டார்கள். இந்த அரசியல் சாணக்கியத்தனம் என்பது பெருந்தலைவர் காமராஜர் அவர்களிடம் நிறையவே இருந்தது.